<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். சரிங்களா? இப்போ ஒருத்தரை பார்க்குறோம் அப்படின்னு சொன்னா அவருடைய குணம் என்னென்ன இருக்கு, சரிங்களா? இதெல்லாம் நல்ல கேரக்டர்லாம் நிறைய இருக்குங்க, சரிங்களா? குற்றமும் நாடி அவங்க கிட்ட என்னென்ன குறைகள் இருக்கு. மனுஷன் அப்படின்னு சொன்னாவே குணமும் இருக்கும், நல்ல கேரக்டர் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் தப்பெல்லாம் இருக்கும், சரிங்களா? அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் அப்படின்னு சொன்னா அதுல அவங்ககிட்ட எது அதிகமா இருக்கு? இவன் வந்து குணம் அதிகமாக இருக்கா, நல்ல குணம் அதிகமா இருக்கா, கெட்ட குணம் அதிகமா இருக்கா, எது கம்மியா இருக்கு, எது அதிகமா இருக்குன்னு நம்ம செக் பண்ணி பார்க்கணும், சரிங்களா? அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் அப்படின்னா நல்ல குணம் அதிகமா இருக்கிறவங்கள பார்த்து நம்ம என்ன பண்ணோம், செலெக்ஷன் பண்ணி அவங்களோட பழகலாம், சரிங்களா? அதை தான் நல்ல விஷயமா நம்ம எடுத்துக்கணும். எங்கேயோ இருக்கிற சின்ன குற்றத்துக்காக அவனை வந்து என்ன பண்ணக்கூடாது, ஒதுக்கக்கூடாது. <laughs> நன்றி, வணக்கம்.